அது எப்படிங்க எனக்கும் பாருக்கும் செட் ஆகும்? அதானே எப்படி செட் ஆகும்? உங்களுக்கும் சாண்ட்ராவுக்கும் தான் செட் ஆகும். மக்களே ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்களேன்.
எப்படிங்க ஆகும்? என்ன ஏங்க சிரிப்பா இருக்குங்க, ஒரு சின்ன விளையாட்டா இருக்குங்க. ஏய், தூக்குறோம் வா, நேர்மையா இருப்பா, பிடிக்கும், அட் the same time பிடிக்காது.
தலை விக்ரமே பிக் பாஸ் விட்டு வெளில வந்ததும் சிட்டிங்லாம் ஒரு மாதிரி மார்க்கமா ராஜ பரம்பரை சிட்டிங்கால இருக்கு. எப்படி பார்வை பத்தி கேட்டா ஒரே சிரிப்பா வருதா? அவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அப்படி இப்படின்னுவாங்களா? இருந்தாலும் பாரு உண்மையா தான் இருக்காங்க. ஆனாலும் எனக்கு செட் ஆகாது. எப்படி செட் ஆகும்? உங்களுக்கு தான் உண்மையா இருக்கவங்கள செட் ஆகாது. வியானாவை பத்தி ஆங்கர் கேட்கும் போது நான் என்ன பண்ணேன் நீங்க பாத்தீங்களா, நான் என்ன பண்ணேன் நீங்க பாத்தீங்களா? நான் தலை விக்ரமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நல்லா அமுக்களி மாதிரி இருந்துட்டு வெளியே வந்ததும் சோஃபால சாஞ்சிக்கிறது என்ன, காலரை தூக்கிக்கிறது என்ன, ஆங்கர் கிட்ட அவன் கிடக்குறான் இவன் கிடக்குறான் எல்லாரையும் அவன் இவன் பேசுறது என்ன. அதாவது விக்ரம் என்ன நினைக்கிறாருன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளதான் நம்மளுக்கு மக்கள் தேவை, அதனால நல்லா நடிச்சாச்சு, இப்ப வெளியே வந்தாச்சு, நம்ம ரியல் கேரக்டரை காமிப்போம் அப்படின்னு ரியல் கேரக்டர் காமிக்கிறாராமா. ஸ்பீடா போற வண்டியை பார்த்து குலைக்கிற நாய் கடிக்காதான், உண்மையா இருக்கவங்கள பார்த்தாலே விக்ரமுக்கு பிடிக்காதான். ஒண்ணும் இல்ல, அவரு ரொம்ப ரக்குடாமா, ரொம்ப கேஷுவலா பேசுறாராமா. இல்ல இருந்தப்பா நான் தான் உன் சித்தப்பான்னு சொல்றதும் பெரியப்பான்னு சொல்றதும் இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் நான் ஏங்க அவங்க கிட்ட பேசணும், எனக்கு அவங்க கிட்ட பேச என்ன வேலை இருக்குங்க? அதான் நல்லா தெரியுது, உங்க வேலை நடக்கிற வரைக்கும் நல்லா நடிச்சீங்க, இப்ப வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு யாரும் தேவைப்படலையா? சர்பீஸ் நடிப்பா இருக்கன்னா வக்ரம் விக்ரம் மகா நடிப்பா இருக்கனா இருப்பீங்க போலயே. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க கூடாதுன்னு தான் சிவாஜி கணேசன் சீக்கிரமா போய் சேர்ந்துட்டாரு போல. ஆதார் கார்டுல நம்பர் சேர்க்காதவங்களாம் இந்த வருஷத்தோட சேர்த்துக்கோ. தலை விக்ரமே, உன்னோட எலைட் பீப்பிள் காமெடி எல்லாம் தயவு செஞ்சு உன் ஷோவோட வச்சுக்கோ. தலை விக்ரமே, இந்த சீரியஸ் மூஞ்சிலாம் வேணாம், செட் ஆகல, இதுக்கு அந்த பழைய அழுகினி மூஞ்சே ஓகே தான். அப்புறம் என்ன மக்களே, விக்ரம உங்களுக்கு பிடிச்சிருந்தா விக்ரமன் கமெண்ட் பண்ணுங்க, விக்ரம பிடிக்கலனா வக்ரமன் கமெண்ட் பண்ணுங்க.
தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் சமீபத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசன் போட்டியாளர்கள் பலரும் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியில் வந்ததும் தற்போது பல்வேறு நேர்காணலில் கலந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த சீசனின் ஃபைனலிஸ்ட் போட்டியாளரான விக்ரம் அவர்கள் கலந்து கொண்டு பேசிய நேர்காணலில் விஜே பார்வதி குறித்த கேள்விக்கு பார்வதி நேர்மையாகத்தான் இருக்கிறார், ஆனாலும் எனக்கும் பார்வதிக்கும் செட் ஆகாது என பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் ரசிகர்கள் மற்றும் பார்வதி ரசிகர்கள் விக்ரமை வக்ரம் என பலரும் விமர்சித்து பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஒரு நபர் விக்ரம் குறித்து பேசியதாவது: பிக் பாஸ் வீட்டில் இருக்கும் வரை ஒரு நடிப்பு நடித்தார் விக்ரம், ஏனென்றால் மக்களின் ஆதரவை திரட்டுவதற்காக. ஆனால் வெளியில் வந்து ஏற்கனவே அவர் பேசும் விதமும் தோற்றத்தையும் பார்த்தால் வேறு மாதிரி இருக்கிறது. பார்வதிக்கும் உங்களுக்கும் செட் ஆகாதுதான், ஏனென்றால் உங்களுக்கும் சாண்ட்ராவுக்கும் தான் செட் ஆகும், அதாவது உங்களுக்குத்தான் உண்மையாக இருக்கிற நபரை பிடிக்காது என்று விக்ரமை விமர்சித்து பேசியுள்ளார். அதேபோல் வாட்ச்மேன் திவாகர் நடிப்பு அரக்கன் என்றால் விக்ரம் ஒரு மகா நடிப்பு அரக்கனாக இருக்கிறார், இதையெல்லாம் பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கூடிய விரைவில் போய்விட்டதாக இந்த நபர் பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பலரும் இவருக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.